ம்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் என்னை கிண்டல் பண்ணுறான். நீ பண்ணுற இந்த விவசாயத்தை எங்கே நான் வீடியோ எடுத்துக்கிற ஆளான்னு. என்னன்னா இந்த பதிவில் டிசம்பர் செடியை எடுத்து வந்திருக்கேன். அந்த டிசம்பர் செடியை வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த சீசனில் போய் வைக்கிறேன். வருதான்னு பார்ப்போம், முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? பள்ளம் எடுத்தாச்சு. ஏதோ ரெண்டு கலர் வேரோடு கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஒன்று, அது ஒன்று, ரெண்டு கலர். என்ன கலர் கூட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். வைக்கிறேன். தடனாய் வச்சாச்சு. வச்சுட்டு உயிர் தண்ணி தரணும். கொடுத்தாச்சு. அடுத்தது ஒன் மோர் செடி. வாங்க, பள்ளம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வைக்கிறேன். பாருங்க, வேரோடு வச்சுட்டேன். தள்ளி வைக்கிறேன். கடவுளை ஒரு சின்ன வழி கொடுத்துருக்காரு, வரட்டும். உயிர் தண்ணி விடுவோமா? உயிர் தண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் செடி களை வைக்கணும். இரு வச்சாச்சு, வச்சாச்சு. அதில் ரெண்டு செடி நட்டு வச்சுக்கிறேன். இதில் நட்டு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வேர் இல்லை, தண்டாக தான் இருக்குது. தொட்டியில் நட்டு வைக்கலாம். அப்புறம் தொட்டியில் வந்த பிறகு எடுத்து கீழே வச்சுக்கலாம். வேர் விட்ட பிறகு உயிர் தண்ணி நிறையாவே விட்டுருக்கு, போதும். ஒரு செடி மஞ்சள் கலர் பூ பூக்கு வந்தேன். அது எங்கே வச்சுருக்குன்னு தெரியல, அதை பார்க்குறேன். இது மஞ்சள் பூ பூக்கும் ரோடு இருந்தது. எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் வச்சு ஃப்ரெஷ் ஆக்கிட்டு இது இதுலேயும் நான் தொட்டி நட்டு வைக்கிறேன். இவ்வளோதான் பண்ணுறது என்று செடி நடவு ட்ரை பண்ணி பார்க்குறேன், எந்த அளவுக்கு வருதுன்னு. என் தம்பிக்கிட்டே சொல்லியிருக்கேன், நான் எல்லாம் சமைப்பேன் குட்டி பையா, செடிங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு ராஜான்னு. இந்த ஒரு மாதத்துக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப். தண்ணீர் ஓவர்ஃப்ளோ ஆகுது மாடியிலேருந்து. உங்களுக்கு கூப்பிட்டல, அதுக்குள்ளே ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. மோட்ரு போட்டிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க. எங்கே பாருங்கள், இந்த கொய்யா மரத்தால் கொய்யா செடி எங்கே பார்த்தாலும் கொய்யா செடி ஃப்ரெண்ட்ஸ். யாருக்குன்னா ஷேர் பண்ணலாம், அவ்வளோ எப்படி ஷேர் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. கொய்யா செடி, கருவேப்பிலை செடி, அதெல்லாம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாருக்குன்னா பகிரலான்னா எனக்கு எப்படி பகிர்றது? கொரியர் கொண்டு போகிறதுக்குலாம் இங்கே எனக்கு சப்போர்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்கெல்லாம் பிஸியாக இருக்காங்க. எங்கள் சாரும் பிஸி. என் பையனும் காலேஜ் போயிட்டு வர்றது ஆறு மணி ஏழு மணிக்கு வரான். அவனையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. எப்படி நான் ஷேர் பண்ணுறது? ஆசையாக இருந்தாலும் தெரியல.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளர்க.